MR ராதாக்கு ஏழு எட்டு பொண்டாட்டியா அப்படின்னு கேட்டு ஷாக் ஆன கதெல்லாம் உண்டு. ஆனா ராதாரவி சொல்லியிருக்காரு, ஏழு எட்டு பொண்டாட்டிலாம் கிடையாதுங்க, அது உலகத்துக்கு காட்டப்பட்ட கணக்கு, அதுக்கு கணக்கே இல்லைன்னு சொல்லியிருக்காரு ராதாரவி அவர்கள் ஒரு இன்டர்வியூல. என்னடா இது இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு நான் பிரமிச்சு போயிட்டு அதுக்கப்புறம் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது, சும்மா மற்றவங்க மாதிரி ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்தோம், கல்யாணம் பண்ணோம், கொஞ்ச நாள் வாழ்ந்தோம் விட்டோம் அப்படின்ற மாதிரியான கேரக்டர் MRradha அவர்கள் இல்லை. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாருன்னா அந்த பொண்ணோட பேர்ல ஒரு வீடு ரெஜிஸ்டர் பண்ணுவாராம், ஐம்பது ஏக்கர் நிலம் ரெஜிஸ்டர் பண்ணுவாராம், ஒரு இருபது கறவை மாடு வாங்கி கொடுப்பாராம், நூறு பவுன் நகை போடுவாராம். இவ்வளோ விஷயங்களும் செஞ்சு அந்த பொண்ணை சேஃப்டி பண்ணுவாராம். ஃபர்ஸ்ட் சேஃப்டி பொண்ணு அந்த பொண்ணுக்கான ஒரு அட்ரஸை உருவாக்குவாராம். MRradhaவோட இன்னாருடைய ம மனைவி அப்படின்னு சொல்லி, இன்னாருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி ஒரு அட்ரஸை உருவாக்கி கொடுத்துருவாராம். அந்த மாதிரி தான் MRradha அவர்கள். யாரையும் ஏமாத்தணுன்ற நோக்கத்துல யாரையுமே அவர் கல்யாணம் பண்ணது இல்லையா. அவர் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் சரி, அத்தனை பெண்களையும் அவர் அப்படிதான் செஞ்சிருக்காரு, அப்படிதான் பாதுகாத்திருக்காரு. இப்போ வரைக்குமே அவங்களோட வாரிசுகள் உட்பட எல்லாருமே வந்து நிம்மதியா சந்தோஷமா ஏதோ ஒரு இடத்துல டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸா போயிருந்தாலும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை தான் அவங்க எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறது வாசு விக்ரம், அவர் தான் MRradhaவுடைய மூத்த பேரன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராதா ரவி, ராதிகா, நிரோஷா, இவங்கெல்லாம் மட்டும்தான் சினிமாவில் நமக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கான வாரிசுகள். இதை தாண்டி ஏகப்பட்ட வாரிசுகள் இருக்கான். இப்போ வீட்டுக்கு ஒரு பேர பிள்ளை அப்படின்னு வரான்னு வச்சுக்கோங்களேன். MRradha வந்து நிறைய குழந்தைங்க இருக்குமா. ஒரு கல்யாண மண்டபத்தில் எப்படி குழந்தைங்க நிறைய சக்க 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 சக்கன்னு இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்களாம். MRradha வீட்டுக்கு ஒரு ஒரு குழந்தை வருது, இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். யாரா பையன் நீனு, யாரோட பையன் நீ அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அவரால் ஞாபகம் வச்சுக்க முடியாதாம். ஏன்னா அவர் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு இருப்பாராம், நாடகத்தில் நடிச்சுட்டு இருப்பாராம், ஸ்டேஜில் பேசுவாராம், மீட்டிங்ஸில் பேசுவாராம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவர் வந்து பண்ணிட்டு இருப்பாராம். தன்னை வந்து பிஸியாகவே வச்சுக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். இதுக்கு நடுவில் திருமணம், பிள்ளைகள், பேரன்கள், இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு. ஸோ அதனால வந்து எத்தனை பசங்க, யார் யாருக்கு எத்தனை பசங்க, எத்தனை இதுன்னு சொல்லி அவர் கணக்கு தெரியாதான். நீ யாரோட பையன்டா அப்படின்னு அவர் கேட்பாராம். கேட்டு தெரிஞ்சதுன்னா ஓ அப்படியா வா அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட் அவர் MRradha. ஆனால் அது சரி, இவ்வளோ பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி இவ்வளோ சொத்துக்களை வந்து அவர் கொடுத்துருக்காரு, அப்போ அவர் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாரு அப்படின்னு ஒரு எண்ணம் வருது இல்லையா? எனக்கும் வந்தது. எவ்வளோ சம்பாதிச்சிருக்காருன்னா, அந்த காலத்துல சிவாஜி கணேசனோட சேலரி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வாங்குவாங்களாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நான் சொல்றது. எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வாங்குவாங்களாம். இதுதான் அவங்களுடைய சேலரி. சுந்தராம்பாள்னு ஒரு சிங்கர் இருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன் லேக் வந்து சேலரி வாங்கினாங்கன்னு ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். இதை கேள்விப்பட்ட MRradha என்ன பண்ணியிருக்காரு, அது என்ன ஒரு சிங்கருக்கு நீ ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்னா ஒரு நடிகன் நீ ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடாதா, எனக்கு ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் சம்பளம் கொடுத்தாதான் நான் வாங்குவேன்னு சொன்னாராம். அப்படி இவங்கெல்லாம் பதினஞ்சு இருபதுன்ற சம்பளம் வாங்கும்போது எம்ஜிஆர் சிவாஜி ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கின முதல் நடிகர்னா நம்ம MRradha அவர்கள் தான். அதிகபட்சமான சம்பளம் அப்போ வாங்கியிருக்காரு அவரு.
அதனால தான் ஏகப்பட்ட பணம், வீடு, பங்களா, சொத்துக்கு அளவே இல்லையாங்க MR ராதாக்கு. அவ்வளோ சொத்துக்கள் வாங்கி போட்டிருக்காராம். திருச்சியில பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கருக்கு ஒரு நிலம் வாங்கி நாற்பத்தி ரெண்டு வீடு கட்டியிருந்தாராம். நாற்பத்தி ரெண்டு வீடு கட்டி அங்கேயும் வந்து அவருக்கு அந்த வீடுனா ரொம்ப பிடிக்குமா. நிறைய பேருக்கு அவங்க மனைவி சொந்தங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, சொந்த அவங்களுக்குலாம் வந்து அந்த இடத்த வந்து கொடுத்துருந்தாராம். நாற்பத்தி ரெண்டு வீடுல சில பேருக்கு வந்து இடங்கள்லாம் கொடுத்துருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் MR ராதாவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு கார் இருக்குமா. எட்டு காருமே வந்து கிராண்டான கார்ஸ், சும்மா சாதாரண கார்ஸ்லாம் வாங்க மாட்டாராம். ரொம்ப கிராண்டான கார்ஸ் தான் வந்து அவர் எல்லாமே வாங்குவாராம். ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, சொல்கிறேன். அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு மெக்கானிக், ஒரு நல்ல மெக்கானிக், ஒரு நல்ல பிளம்பர், ஒரு நல்ல எலக்ட்ரிஷியன். சினிமா ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வேலை, அவர் பயங்கரமாக டேலண்டாக செய்யக்கூடிய ஒரு வேலைன்னா ப்ள பிளம்பிங் ஒர்க் பண்ணுவோம் இல்லையா வீட்டில். இது வந்து எப்பேற்பட்ட ஒர்க்காக இருந்தாலும் அப்படின்றதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிருவாராம். அதே மாதிரி எலக்ட்ரிக்சிட்டி எல எலக்ட்ரிக் பிரச்சனை எதாக இருந்தாலும் அப்படின்றதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிருவாராம். இதெல்லாம் தாண்டி பயங்கரமான ஒரு மெக்கானிக் மூளையாங்க. அதனால தான் அவர் கார்ஸே வாங்குவாராம். சும்மா ஒன்றும் அவர் கார் வாங்கி வைக்கல. புதுசாக ஒரு கார் வருது மார்க்கெட்லனா இது என்ன மாதிரி இருக்குது, இது என்ன மாதிரியான மெக்கானிசமில் இந்த கார் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல அவருக்கு ஒரு ஆர்வமாக, அவர் ஒரு சூப்பரான மெக்கானிக்கா. ஸோ அதுக்காக தான் வர கார்லாம் வந்து வாங்குவாராம். புதுசாக ஏதாச்சும் இன்ட்ரோ பண்ணாங்கன்னா அந்த கார் உடனே வாங்கிடுவாராம். அந்த மாதிரி ஒரு எட்டு கார் வச்சுருந்தாராம் அவர் வீட்டில். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன நடந்திருக்கு, ஒரு ஹீரோ பேர் நான் சொல்ல விரும்பல, அவர் வந்து புதுசாக ஒரு கார் வாங்கியிருந்திருக்காரு. அது MR RADHA அவர்களுக்கு தெரியாது. அவர் சொல்லியிருக்காரு, கார் கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்பி விட, சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஐயா நேற்று தான் புதுசாக கார் வாங்கினேன், அதனால் நீங்கள் ப்ரொடக்ஷன் வண்டியை சொல்லிவிடுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒரு மறுப்புலாம் பேசலையா, ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாராம். அப்புறம் ப்ரொடக்ஷன் வண்டி வீட்டுக்கு போச்சா, MR ராதாவுக்கு சாப்பாடு வந்துச்சு, முடிஞ்சிச்சு. மறுநாள் அந்த ஹீரோ கொடுக்க மாட்டேன்னு சொன்னார் இல்லையா அந்த கார், அதே காரை வாங்கினாராம். அது என்னன்னா டாப் மாடலாம். அப்போ டாப் வந்து ஓ ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், டாப் வந்து ஆட்டோமேட்டிக்காக மூடிடுமா. ஸோ அந்த மாதிரி அப்போ அந்த வந்த மாடல் அது. ஸோ அந்த காரை வாங்கினாராம். வாங்கி அவருக்கு வந்து கேளம்பாக்கத்தில் வந்து பண்ணை தோட்டம் இருக்குமா. அங்கே வந்து இந்த மாடு பால் கறக்கிற பசங்க அவங்களாம் இருப்பாங்களா, அதில் வந்து கோமணம் கட்டிட்டு தான் இருப்பாங்களாம். அது வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க இல்லையா, அதில் ரெண்டு பேரை வந்து கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அவங்களும் கிளம்பி வந்திருக்காங்க. அவங்கள இந்த காரில் வெக்கோல், அந்த டாப் ஓப்பன் பண்ணிட்டு வெக்கோல், சாணி இது எல்லாம் போட்டு அடைச்சிட்டு இந்த காரை எடுத்துட்டு சென்னையில் இருக்கிற அத்தனை ஸ்டூடியோலையும் நீ போய் சுற்றிட்டு வரணும். அதாவது உனக்கு என்ன டியூட்டினா காலையில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் இதுதான் டியூட்டி. சென்னையில் இருக்கிற அப்போ என்ன எம்ஜிஆர் ஸ்டூடியோ, சத்யா ஸ்டூடியோ, அந்த மாதிரி ஸ்டூடியோ தான், சில ஏவிஎம் ஸ்டூடியோ இந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி இந்த ஸ்டூடியோஸ்லாம் ஆறு டு ஏழு நீ போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும்னு சொல்லி ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரவுண்ட் அடிக்க வச்சிருக்காரு. ஏன்னா அப்போ தான் அந்த ஆறு டு ஏழு தான் வந்து கால் ஷீட்டாக எல்லா நடிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ வந்து ஏழு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் கால் ஷீட்டான். இப்போ தான் வந்து ஒம்பது டு ஆறுன்னு மாற்றிருக்காங்களாம். அப்போல்லாம் வந்து ஏழு மணிக்கே வந்துடுவாங்களாம் ஆர்டிஸ்ட்டு, அஞ்சு மணிக்கு போயிடுவாங்களாம். ஸோ அப்படி வந்து ரவுண்ட் அடிக்க விட்டுருக்காரு. கோமணத்தோட ரெண்டு ஆம்பளைங்க, சாணி வைக்கோல் அந்த புது காரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டே நாள் தானா அத்தனை ஹீரோஸும் அத்தனை ஹீரோயின்ஸும் அம்பாசிடர் காரில் வந்துட்டாங்களாம். அந்த வாங்கி வச்சிருந்த அந்த புது காரை யாராவது பார்த்தாங்களே என்ன சொல்லுவாங்களாம், ஏ நம்ம MRradha சாணி அள்ளிட்டு போச்சு அந்த காரரா, ஏ நம்ம MRradha கா சாணி அள்ளிட்டு போச்சு அந்த காரரா அப்படின்னு சொல்லிட்டு சாணி அள்ளின காருன்னு ஒரு மாதிரி கேவலமாக பேச ஆரம்பித்தோடனே எல்லா ஹீரோஸும் திருந்துட்டாங்களாம். ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு நெத்தி அடி அவர் வந்து கொடுப்பாராம். காருன்றது என்ன, ஒரு தகர பெட்டி. அந்த தகரத்துக்கு நீ கொடுக்குற மரியாதை ஒரு மனுஷனுக்கு நீ கொடுக்க மாட்டியாயா அப்படின்றதான் அவரோட கான்செப்ட். அது அவங்களுக்கு உணர்த்துறதுக்காக அது வெறும் தகர பட்டி, அது உன்னை அட்ரஸ் பண்ணக்கூடாது, உன்னோட அட்ரஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் இந்த விஷயத்த செஞ்சிருக்காரு. அதே மாதிரி அது நடந்திருக்கு. எல்லாரும் அம்பாசிடர் காரில் வந்தாங்களாம் ரெண்டு நாள் கழிச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு உருவாக்கியிருக்காரு. அப்பேற்பட்டவர் MRradha. அதே மாதிரி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, நம்மளுடைய இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ராஜேந்திர பிரசாத் அவர் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. பிரசிடென்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஸோ சென்னைக்கு வராங்க. அப்போ வந்து ஒரு அந்த அப்போ இருந்த கலெக்டர் வந்து இவர் MRradha அவங்க வீட்டுக்கு வராங்க. படித்தவங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. வாங்க ஐயா உட்காருங்க, என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி கார் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அவர் கூப்பிட்டு வரத்துக்கு கொஞ்சம் கௌரவமாக இருக்கும். அப்போ வந்து ட்ரெண்டில் இருந்த ஒரு பெரிய கார் வந்து அவர் வாங்கியிருக்காரு. ஸோ அதனால வந்து கேட்டிருக்காங்க, அவர் ரிசீவ் பண்ணுறது கொஞ்சம் கௌரவமாக இருக்கும், அவருக்கும் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும், கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இவர் வந்து மனசில் பட்டு டக்குன்னு சொல்லிடுவாராம். பின்னாடி அரசியல் பிரச்சனைகள் அது இதை பற்றிலாம் யோசிக்க மாட்டார். நான் சம்பாதிச்சது என் சொத்து, நான் தான் முடிவு பண்ணணும், நீ யாருன்ற மாதிரி ஒரு கேரக்டர் அவர். கேட்டோன்னே அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஐயா நான் ஒரு கூத்தாடி பையன், நான் கூத்தாடி கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று சம்பாதிச்சு வாங்கின கார் இது. இந்த கூத்தாடி போகிற கார்லேயே அவர் வரணும், அது ஒரு தகர டப்பா. அவர் இந்தியாவோட முதல் பிரசிடெண்ட்டு, அவர் சென்னைக்கு வராரு. அவர் பஸ்ல போனாலும் கௌரவம் தான், அவர் நடந்து போனாலும் கௌரவம் தான், அவர் டூ வீலரில் போனாலும் கௌரவம் தான். அப்பேற்பட்டவர் இந்த கூத்தாடி பையனோட காரில் வர்றது கௌரவம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வேணாம் ஐயா, அது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அமுச்சிட்டாராம் அந்த கலெக்டர். அவருக்கு எவ்வளோ தைரியம் பாருங்களேன். அவர் அப்படிதானா, யாருக்கும் பயப்பட மாட்டாராம். அப்பேற்பட்ட ஒரு கேரக்டர் MRradha அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே அவருடைய தைரியம் கொஞ்சம் ராதிகாக்காகட்டும் ஒரு சில பேருக்கு அந்த போல்ட்னஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது அவரோட ரத்தத்துலேருந்து வந்த விஷயங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ MRradhaவோட லைஃப் வந்து இப்படி தான் இருந்திருக்கு. இன்னும் MRradha பற்றி இன்னொரு பார்ட் வந்து நான் அப்புறமா சொல்ல போகிறேன். ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.